ஒருங்கிணைப்பாளர் விஜய் கதிரவன், துணை ஒருங்கிணைப்பாளர் பகவத் சிங் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சியில் குண்டும் குழியுமான சாலைகளை புதுப்பிக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என திமுக எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சி முழுவதும் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனை சீரமைக்க வலியுறுத்தி திமுக எம்எல்ஏ கார்த்திக் மாநகராட்சி ஆணையரிடத்தில் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று மாநகராட்சி வடக்கு மண்டல உதவி ஆணையாளர் ரவிக்குமாரை சந்தித்து மோசமான சாலைகளை செப்பனிட வலியுறுத்தி மனு அளித்தார். இல்லையெனில் பொதுமக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என அவர் கூறினார். மழை பெய்து அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ள நிலையில் மாநகராட்சி பகுதிகளில் 15 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
கோவை மாநகரம் முழுவதும் இன்றைக்கு குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய அந்த சாலைகளில் பயணிக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சாலைகளை செப்பனிடுவதற்கு, புதுப்பித்துக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இதையெல்லாம் கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே விரைவிலே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த சாலைகளை புதுப்பித்து தர வேண்டும்.
இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம்